முத்தமிழ் தெய்வமே வா.
முத்தமிழ் தெய்வமே வா வா வா, முத்தமிழ் தெய்வமே வா. எத்திசையும் புகழ எத்திசையும் புகழ வித்தகும் நண்பா, முத்தமிழ் தெய்வமே வா வா வா, முத்தமிழ் தெய்வமே வா. உத்தமமாகிய திருக்குறள் தன்னை நான் உகந்தேன் உணர்ந்தேன் உணர்ந்தேன் என்றே முத்தமிழ் தெய்வமே வா. உத்தமமாகிய திருக்குறள் தன்னை நான் உகந்தேன் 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 என்றே தித்தமிழ் தெய்வமே வா. குன்றம் செறிந்த குமரா, மரம் குன்றம் செறிந்த குமரா, திருச்சபையை குரலிடம் கொள்ளாதோ. அன்று தமிழ் தந்த அகத்தியனை, அன்று தமிழ் தந்த அகத்தியனை ஆன்றோர் நெறியன்றோ. என்று முடைய தமிழே குரல் ஏற்றம் கொள்ள வருக, என்று முடைய தமிழே குரல் ஏற்றம் கொள்ள வருக. பொங்கி வரும் தமிழே சங்க புலவர் காண வருக, பொங்கி வரும் தமிழே சங்க புலவர் காண வருக. என்று முடைய தமிழே குரல் ஏற்றம் கொள்ள வருக, என்றென்று முடைய தமிழே குரல் ஏற்றம் கொள்ள வருக, திருக்குறள் ஏற்றம் கொள்ள வருக. அரியதோ நமச்சிவாயம் ஆதியந்த மானதுவும் ஆறு இரண்டு நூறு தேவர்கள் அன்றுரைத்த மந்திரம் சுரியதோர் எழுத்தை உன்னை சொல்லுவேன் சிவவாக்கியம். அஞ்சலத்திலே பிறந்து அஞ்சலத்திலே வளர்ந்து அஞ்சலத்தில் ஓதுகின்ற பஞ்சபூத பாவிக்காய் அஞ்சலத்தில் உலகை அணிந்ததுக்கு வள்ளீரேன். அஞ்சலஞ்சல் என்றநாதன் அம்பலத்தில் ஆடுமை என்று என் தந்தை சிவபெருமானை வணங்கிட்ட போதிலும் கூட இவ்விடத்திலே இசை மாமுனிவர் நாரத மகரிஷி கூறியபடியே வேடுபருவத்திலே வந்திருந்தாலும் எந்த பணிகளும் செவ்வன சிறக்க வாழ்விலே உலகத்தில் தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்படிப்பட்ட தாயும் தந்தையும் என் குருநாதர் அரியணையும் வணங்கி எனது பணியை சிறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது.